Hello friends, வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், விளக்கேற்றுபவர்கள் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த ரகசிய விஷயம் தெரிந்து கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த விளக்கேற்றுவது பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்போயுமே வந்து ஒற்றை திரி போட்டு விளக்கு ஏற்றவே கூடாதுங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றுவது ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைன்னா தாமரை தண்டு திரி போட்டு ஏற்றலாம். விசேஷ நாட்களில் வந்துட்டு தாமரை தண்டு திரி, அதாவது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி நாட்களில் அந்த திரி போட்டு ஏற்றலாங்க. மற்ற நாட்களில் வந்துட்டு மஞ்சள் கலர் திரி, பச்சை கலர் திரி, சிவப்பு கலர் திரி, இது வந்துட்டு கஜலட்சுமி விளக்குலையோ காமாட்சி அம்மன் விளக்குலையோ குபேர விளக்குலையோ போட்டு ஏற்றுறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் கட்டாயம் வந்து ஒரு அகல் விளக்குனாலும் நம்ம வந்து பூஜை அறையில் ஏற்றணும். அதிகப்படியாக எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாங்க. விளக்கு வந்து ஒற்றைப்படையில் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குறைந்தபட்சம் ஒரு மூன்று விளக்குனாலும் ஏற்றணும். அதிகபட்சமாக நம்ம ஒற்றைப்படையில் எத்தனை விளக்குனாலும் ஏற்றிக்கலாங்க. நான் இப்போ வந்துட்டு நான்கு விளக்குகள் ஏற்றிருக்கேன் இல்லையா, இதோட பக்கத்தில் இந்த சைடு ஒரு விளக்கு ஏற்றிருக்கேங்க. அது வந்துட்டு குலதெய்வத்துக்குன்னு தனியாக ஒரு விளக்கும் ஏற்றிருக்கேங்க. Uppu deepam ஒன்று வந்து ஏற்றிருக்கேங்க. இங்கே வந்துட்டு மூன்று விளக்கு, ஒரு கஜலட்சி காமாட்சி அம்மன் விளக்கு, ஒன்று வந்துட்டு குபேர விளக்கு, இன்னொரு விளக்கு வந்துட்டு துணை விளக்கு ஒன்று வந்து ஏற்றிருக்கேங்க. மொத்தம் வந்து ஐந்து விளக்குகள் வந்து குறை குறைந்தது மூன்று இல்லைன்னா ஐந்து ஏற்றலாங்க. விசேஷ நாட்களில் குத்து விளக்கு ஏற்றலாம். திரி வந்துட்டு தினமுமே மாற்றணுங்க. இப்போ காலையில் ஏற்றிட்டோம் அப்படின்னு சொன்னால் சாயங்காலம் ஏற்றினாலே அந்த திரி நுனியில் வந்து கருப்பு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாலே அந்த திரி வந்து திருப்பி ஏற்றவே கூடாது. அது வந்துட்டு வீட்டில் வந்துட்டு தெய்வ சக்தி வர வர வைக்கிறதுக்கு பதிலாக வந்துட்டு நெகட்டிவ் எனர்ஜி வர வச்சுருங்க. அதனால் திரி வந்து மாற்றிடணுங்க. அதே மாதிரி விளக்கு வந்துட்டு எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். விளக்கு வந்துட்டு மகாலட்சுமியோட அம்சம். அதனால் விளக்கு எப்போவுமே வந்துட்டு சுத்தமாக தாங்க இருக்கணும். அழுக்காச்சு அப்படின்னு சொன்னால் நேரங்காலமும் பார்க்கக்கூடாதுங்க. எப்போனாலும் என்ன கிழமையாக இருந்தாலும் சரி விளக்கேற்று தாங்க ஏற்றணும். விளக்கேற்றுவதற்கு நல்லெண்ணெய் அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நெய் தாங்க ஏற்றணும். வேறு எண்ணெய் எந்த எண்ணெயாலையும் சரி, நான்கு எண்ணெய், ஐந்து எண்ணெய், கூட்டு எண்ணெய், அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இழுப்பு எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெய்கள் எல்லாம் விளக்கு ஏற்றவே கூடாது. நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய், இது ரெண்டு தவிர வேறு எதாலையுமே வந்துட்டு விளக்கு ஏற்றவே கூடாதுங்க. இந்த பச்சை கலர், சிவப்பு கலர், மஞ்சள் கலர் திரி வந்துட்டு இப்போ நூல் நூல் வடிவில் வந்து கடைகளில் பூஜா ரூம் ஸ்டோர்ஸ்லாம் கிடைக்கிது. அந்த மாதிரி வாங்கி வச்சுட்டும் நம்ம வந்து விளக்கேற்றலாம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இல்லை தினமுமே கூட நம்ம அந்த நூல்களில் வந்துட்டு நம்ம விளக்கேற்றலாங்க. ரொம்பவே நல்லது. வீட்டில் வந்துட்டு மகாலட்சுமி வந்துட்டு நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலே ரொம்பவே நல்லதுங்க குடும்பத்துக்கு. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Take care. Bye.